ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஆகஸ்ட் 7ஆம் தேதிக்கான ப்ரொமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அபிராமி பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே மொத்த பேரையுமே வர சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஆவலாக வந்து உட்காந்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஆனந்த் வந்து கேட்குறாங்க, அம்மா எல்லாருமே வந்தாச்சு, எதுக்குமா நீங்கள் உட்கார சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே அபிராமி வந்து சொல்கிறாங்க, ஒரு குட்னஸ் தான்ப்பா, அதை நான் இப்போ சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கல்யாண புரோக்கருமே அங்கே வராங்க. அதே நேரத்தில் ரம்யாவும் ரம்யாவோட அப்பாவுமே வராங்க. அப்போ உடனே புரோக்கர் வந்து அபிராமி வந்து சொல்கிறாங்க, புரோக்கரை இவங்களுக்கு தான் நீங்கள் இந்த பொண்ணுக்கு தான் நீங்கள் மாப்பிள்ளை பார்க்கணும், இவங்க வந்து எங்களோட சொந்தக்காரங்க மாதிரி தான், என்னோடய ஃப்ரெண்டு தான். இந்த இருக்கால ரம்யா இவ பெரிய ஒரு கம்பெனியை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கா, அந்த கம்பெனிக்கு இவ தான் ஓனர் அப்படிங்கிற மாதிரி ரம்யா பற்றி எல்லா விவரத்தையுமே அந்த புரோக்கர்கிட்ட வந்து அபிராமி வந்து எடுத்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த புரோக்கர் வந்து அபிராமி கிட்ட இருந்து ஒவ்வொரு ஃபோட்டோவை வந்து காமிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அதில் எந்த ஃபோட்டோவுமே சரியில்லைன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாப்பிள்ளையை காமிக்கிறாங்க. அந்த மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா அபிராமிக்கு வந்து ரொம்பவே பிடிச்சி போயிருது. அப்போ உடனே கார்த்திக்கிட்ட தீபா கிட்ட எல்லாம் சொல்கிறாங்க, தீபா இந்த மாப்பிள்ளை கரெக்டாக அம்முக்கு கரெக்டாக இருக்கும்ல அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே தீபாவும் சொல்கிறாங்க, என்ன விடுங்கத்த, இது கண்டிப்பாக அம்மு தானே கட்டிக்கிட்ட போகிறாங்க, அதனால நீங்கள் அம்மு கிட்டே கேளுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து முறைச்ச மாதிரி தீபா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே ரம்யாவோட அப்பா வந்து சொல்கிறாங்க, எனக்கு நல்லாவே பிடிச்சிருக்குது இந்த மாப்பிள்ளை, இந்த மாப்பிள்ளை ரம்யாவுக்கு கரெக்டாக இருப்பான்னு எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல ரம்யாவோட அப்பாவுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யாவோட அப்பா என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மாப்பிள்ளை ஃபோட்டோ காமிச்சு ரம்யா கிட்ட வந்து ஓகேவாம்மா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து நினைக்கிறாங்க, இப்போ மட்டும் நம்ம ஓகேன்னு சொல்லலைன்னா கண்டிப்பாக கார்த்திக் வந்து நம்ம மேலே சந்தேகம் வந்துடும், நம்ம அதுக்கப்புறம் ஏதாச்சும் பிளான் போட்டுக்கலாம், அதனால் இப்போதைக்கு இந்த அபிராமி பார்த்த மாப்பிள்ளை ஃபோட்டோ வந்து நம்ம ஓகேன்னு சொல்லிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா கிட்ட எனக்கு மாப்பிள்ளை ரொம்பவே பிடிச்சிருக்குதுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு அபிராமி, தீபா, ரம்யாவோட அப்பா எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ உடனே அபிராமி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் புரோக்கரே, அப்போனா நாளைக்கு வந்து அந்த வீட்டிலேருந்து அவங்க மாப்பிள்ளையை வர சொல்லுங்கள், கண்டிப்பாக எல்லாத்தையுமே அவங்கள்ட்ட நேரிலேயே பேசி முடிச்சிடலாம், ஏன்னா ரம்யாவுக்கு வேறு அந்த மாப்பிள்ளை வந்து ரொம்பவே பிடிச்சி போயிட்டு. அப்போ உடனே புரோக்கரும் சரிம்மா, அப்போனா நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்களை கண்டிப்பாக நான் நேர்லேயே அழைச்சிட்டு வந்துடுறேம்மா, நீங்கள் நேர்லேயே அவங்கக்கிட்ட பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா புரோக்கருமே அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து ரம்யாவுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்து வச்சுருப்பாங்க. அந்த மாப்பிள்ளையை தான் காமிக்கிறாங்க. அந்த மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா ரொம்பவே மாசாக பைக் ஓட்டிக்கிட்டு வராங்க. ரம்யாவோட அப்பாவும் ரம்யாவும் ரொம்ப டென்ஷனாக காரில் போயிட்டுருக்காங்க. பார்த்தீங்கன்னா அந்த மாப்பிள்ளை வந்து அவங்கள தான் கடந்து போயிட்டுருக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் பொழுது விடியுது. மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அபிராமி வீட்டுக்கு வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரம்யாவுக்கு வந்து தீபா வந்து மேக்கப் எல்லாமே பண்ணி விட்டுட்டு இருக்காங்க. அப்போ உடனே அபிராமி என்ன பண்ணுறாங்கன்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட சொல்கிறாங்க, அந்த ரம்யாவும் என்னோட பொண்ணு மாதிரி தான், அந்த ரம்யாவுக்கு நீங்கள் என்னென்னலாம் கேட்குறீங்களோ அது எல்லாத்தையுமே எங்கள் சார்பில் இருந்து நாங்கள் செய்கிறோம், உங்களுக்கு வந்து என்னென்னலாம் கேட்கணும்னு தோணுதோ எல்லாத்தையுமே கூச்சப்படாமல் கேளுங்க அப்படிங்கிற மாதிரி அபிராமி வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே மாப்பிள்ளை வீட்டிலேருந்து மாப்பிள்ளையோட அப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு வந்து பொண்ணை ரொம்ப நல்லாவே பிடிச்சி போய்த்துமா, நீங்கள் பொண்ணை மட்டும் கொடுத்தா போதும், அதுக்கப்புறம் எங்களுக்கு வேறு எதுவும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளையோட அம்மா வந்து சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் இல்லை, அவர் ஏதோ சும்மா சொல்கிறாரு, உங்கள் பொண்ணுக்கு வந்து நாங்கள் ஒரு 100 பவுன் நகையாவது எதிர்பார்க்குறோம், அப்புறம் எங்கள் பையனுக்கு ஒரு காரு, ஒரு பெரிய பங்களா அப்படின்னு மாப்பிள்ளையோட அம்மா வந்து சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யாவோட அப்பா வந்து சொல்கிறாங்க, சம்மந்தி இது எல்லாத்தையுமே நாங்கள் கண்டிப்பாக செஞ்சிடறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதோட பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கவங்க எல்லாருமே செம்ம சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா தீபா பார்த்தீங்கன்னா ரம்யாவுக்கு வந்து மேக்கப்லாம் போட்டு விட்டுருப்பாங்க. எல்லாமே முடிஞ்சு ரம்யா வந்து தீபா வந்து அழைச்சிக்கிட்டு வருவாங்க. ரம்யாவை பார்த்த உடனே மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளைக்கு வந்து ரொம்பவே பிடிச்சி போயிடும். அப்போ உடனே மாப்பிள்ளை வந்து அவங்க அம்மாக்கிட்டே அப்பாக்கிட்டே சொல்லுவாங்க, அப்பா எனக்கு பொண்ணு ரொம்ப நல்லாவே பிடிச்சி போயிருக்குதுப்பா, அதை கேட்ட உடனே அபிராமி வந்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அதான் மாப்பிள்ளைக்கே பொண்ணை பிடிச்சி பீத்தில், அதுக்கப்புறம் என்ன சம்மந்தி, அதுக்கப்புறம் என்ன தட்டு தாம்பலத்தை மாற்றிக்கிட்ட வேண்டியது தானே அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே மாப்பிள்ளையோட அப்பா வந்து கேட்பாங்க அபிராமி கிட்ட, எதுக்கும் பொண்ணு ஒரு வார்த்தை கேட்டுருங்க, பிடிச்சிருக்குதா என்னென்னு அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து கேட்பாங்க ரம்யா கிட்ட, என்ன ரம்யா உனக்கு வந்து மாப்பிள்ளையை பிடிச்சிருக்குதா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே ரம்யா வந்து சொல்லுவாங்க, அதான் ஆண்டி உங்களுக்கு பிடிச்சி பீத்தில், உங்களுக்கு பிடிச்சிருந்தாலே எனக்கு பிடிச்ச மாதிரி தான். அப்போ உடனே அபிராமி வந்து சொல்லுவாங்க, ரம்யாவுக்கும் மாப்பிள்ளை வந்து ரொம்ப பிடிச்சி பித்து போருக்கு, அதுக்கப்புறம் என்ன கண்டிப்பாக நம்ம தட்டு தாம்பலத்தை மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தட்டு தாம்பலத்தை வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றிக்கிடுவாங்க. அப்போ உடனே ரம்யாவோட அப்பா வந்து கேட்பாங்க அவங்க சம்மந்திக்கிட்ட, என்னைக்கு நம்ம நல்ல நாள் பார்த்து கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு. அதுக்கு உடனே அபிராமி வந்து சொல்லுவாங்க, பொறுங்க சம்மந்தி, நம்ம ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்லுவோம், கண்டிப்பாக அன்னைக்கு வந்து நம்ம ரம்யா கல்யாணத்தை வந்து ஜாம் ஜம்முன்னு வச்சுக்கலாம். ஆனால் தீபா கல்யாணத்தை வேறு வச்சிருக்கோம், அதனால் தீபா கல்யாணம் முடியட்டும், அதுக்கப்புறம் நம்ம ரம்யா கல்யாணத்தை சூப்பராக வச்சுக்கலாம். ஏன்னா இப்போதைக்கும் ரெண்டு கல்யாணத்தையும் ஒரே நேரத்தில் வச்சிருந்தோம்னா நம்ம எதையுமே ஒழுங்காக கவனிக்க முடியாது. அதனால் தீபா கல்யாணம் முடியட்டும், அதுக்கப்புறம் ரம்யா கல்யாணத்தை அதை விட கிராண்டாக நம்ம நடத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி அபிராமியும் சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு ரம்யாவோட அப்பாவும் ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அப்போ உடனே ரம்யாவோட அப்பா வந்து சொல்லுவாங்க அவங்க அபிராமி கிட்ட, சம்மந்தி நான் ஒன்று சொல்கிறேன்னு கோச்சிக்கிடாதீங்க, ரம்யாவுக்கு வந்து அம்மா இல்லை, அவங்க அம்மா இருக்க வேண்டிய இடத்துல நீங்கள் தான் இருந்து எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து பண்ணணும் அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா அதுக்கு அபிராமி வந்து சொல்லுவாங்க, சம்மந்தி நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க, ரம்யாவும் எனக்கு ஒரு பொண்ணு மாதிரி தான், கண்டிப்பாக நான் ரம்யாவோட அம்மா மாதிரி இருந்து அந்த கல்யாணத்தை வந்து நல்லபடியாக நடத்தி முடிப்பேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நீங்கள் வேணும்னா பாருங்கள், இந்த ஊரே பார்க்குற மாதிரி ஜாம் ஜாம்னு ரம்யாவோட கல்யாணத்தை வந்து நம்ம நடத்திடலாம், நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க சம்மந்தி அப்படிங்கிற மாதிரி அபிராமி வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து நினைக்கிறாங்க, இவங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டா நாளைக்கே நம்ம கல்யாணத்தை வச்சிருவாங்க பொறுக்க, என்னடா அது போல் சீக்கிரம் நம்ம கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்களே, அப்புறம் எப்படி தான் நம்ம கார்த்திக் வந்து அடைகிறது அப்படிங்கிற மாதிரி ரம்யா பார்த்தீங்கன்னா செம குழப்பத்தில் இருக்கிறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து யோசிக்கிறாங்க, அப்போனா ரியா கிட்ட மட்டும்தான் நம்ம இதுக்கு ஏதாச்சும் ஐடியா கேட்கணும், ரியா மட்டும் கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு நல்ல ஐடியாவை கொடுத்துட்டானா அதை வச்சு நம்ம கார்த்திக் வந்து கல்யாணம் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தீபா, மீனாட்சி, மைதிலி மூணு பேரும் சேர்ந்து ரம்யா வந்து ரொம்பவே கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே தீபா வந்து சொல்கிறாங்க, ரம்யா உன்னை விட மாப்பிள்ளை வந்து ரொம்பவே அழகாக இருக்காங்களடி அப்படிங்கிற மாதிரி நிறைய விதத்தில் கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா சம கோவத்தில் இருக்கிறாங்க. அப்போ உடனே மைதிலி வந்து ரம்யா கிட்ட சொல்கிறாங்க, இப்போ தீபா தீபான்னு நம்ம வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருந்தா இனிமேல் நம்ம வீட்டுக்கெல்லாம் வரவே முடியாது, அவங்க ஹஸ்பண்ட் வந்து விட்டா தானே. அப்போ உடனே ரம்யா வந்து யோசிக்கிறாங்க, நம்ம கல்யாணம் பண்ணிட்டு போகிறதுல யாருக்கு சந்தோஷமாக இருக்குதோ இல்லையா, இவங்க ரெண்டு பேருக்கும் சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து அபிராமி கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க ஆண்டி, எனக்கு மாப்பிள்ளை எல்லாம் ரொம்ப பிடிச்சி போயிருக்குது, ஆனால் அந்த கல்யாணம் நடக்கணும்னா அதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே ரம்யாவோட அப்பா வந்து கேட்குறாங்க, என்னம்மா ரம்யா திடீர்னு இப்படி சொல்கிற? அப்பா ஒரு நிமிஷம் இருங்கப்பா, என்னை வந்து இப்போயாச்சும் ஏதாச்சும் பேச விடுங்கப்பா, நீங்கள் எவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்தீங்க, நான் ஏதாச்சும் குறுக்க பேசுகிறேன்னா இது என்னோட வாழ்க்கைப்பா, இது என்னோட லைஃப், அதனால் நான் தான்ப்பா முடிவெடுக்கணும், அதனால் இப்போயாச்சும் என்னை வந்து பேச விடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து அவங்க அப்பா கிட்டே கேட்குறாங்க. அப்போ உடனே அபிராமி வந்து கேட்குறாங்க ரம்யா கிட்ட, அது என்னம்மா கண்டிஷன் அப்படின்னு. அதுக்கு உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க ஆண்டி, தீபா எனக்கு கல்யாணம் பண்ணுறாலோ அதே மேடையில் தான் எனக்கு கல்யாணம் பண்ணணும் ஆண்டி அப்படின்னு ரம்யா வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே அபிராமி வந்து கேட்குறாங்க, இவ்வளோ தான் ரம்யா, கண்டிப்பாக பண்ணிட்டா போச்சு, தீபா எனக்கு கல்யாணம் பண்ணுறாலோ அதே மேடையில் வச்சு உனக்கும் கல்யாணம் பண்ணிடுறோம் போதுமா? ஆனால் ரம்யா உனக்கு தோணுன ஐடியா வந்து இந்த ஐடியா வந்து எங்கள் யாருக்குமே தோணாமல் போச்சு.
அப்போ உடனே அபிராமி வந்து தீபா கிட்ட வந்து கேட்குறாங்க, தீபா உனக்கு ஓகேவா தீபா, கண்டிப்பாக உன் கல்யாணம் நடக்கிற அன்றைக்கி ரம்யா கல்யாணத்தையும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மைதிலியும் மீனாட்சியும் வந்து அதை இதெல்லாம் சரிப்பட்டு வராது, எப்படி நம்ம தீபா கல்யாணம் நடக்கிற அன்றைக்கி போயிட்டு நம்ம ரம்யா கல்யாணத்தை வச்சுக்க முடியும், நம்ம தீபாவோட கல்யாணமே பல தடைகளை மீறி கஷ்டப்பட்டு நடக்குது, அதனால் இந்த நேரத்தில் ரம்யாவோட கல்யாணத்தையும் ஒரே நேரத்தில் நடத்த வேண்டாம், தீபா கல்யாணம் முடிஞ்சு வேணும்னா நம்ம ரம்யாவோட கல்யாணத்தை நடத்திக்கலாம், அப்படி இல்லைன்னா நம்ம ரம்யாவோட கல்யாணத்தை வந்து முன்னாடியே நடத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மீனாட்சியும் மைதிலியும் சொல்கிறாங்க. அப்போ உடனே தீபா வந்து மீனாட்சி அக்கா நீங்கள் சொல்கிறதெல்லாம் வேண்டாம்க்கா, என்னோட கல்யாணமும் நம்ம ரம்யாவோட கல்யாணமும் ஒரே நேரத்துலேயே நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி தீபாவும் சொல்லி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ உடனே மீனாட்சியும் மைதிலியும் யோசிக்கிறாங்க, இந்த ரம்யா வந்து தீபாவோட கல்யாணத்தை அன்னைக்கு அவளோட கல்யாணத்தை நடத்த சொல்கிறான்னா இதுக்கு பின்னாடி என்னமோ சதி இருக்குது, அதனால தான் பிளான் பண்ணி தான் இந்த ரம்யா வந்து இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே போய் தரோம்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து சைட் அடிச்சுக்கிட்டே போயிட்டுருக்காங்க. அதை பார்த்துட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா செமையாக கோவப்படுறாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து ரம்யா கிட்ட கேட்குறாங்க, அப்புறம் என்ன ரம்யா மாப்பிள்ளை தான் உங்களுக்கு பிடிச்சி போய்த்தல, கல்யாணத்துக்கு ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்க்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து கேட்குறாங்க. ரம்யாவும் பார்த்தீங்கன்னா செம்மையாக கோவப்படுறாங்க அந்த இடத்துல. அப்போ உடனே ரம்யாவோட அப்பா வந்து சொல்கிறாங்க, சரி சம்மந்தி நாங்களுமே கிளம்புறோம், ஏன்னா வீட்டில எல்லாம் நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவும் ரம்யாவோட அப்பாவும் பார்த்தீங்கன்னா கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து வீட்டுக்கு போய் பேசிக்கிறாங்க, கண்டிப்பாக அந்த பிரச்சனை வந்து சால்வ் பண்ணணும்னா அது ரியானால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நேராக ரியா பார்க்குறதுக்கு போகிறாங்க ரம்யா. ரியாவை பார்த்த உடனே ரம்யா பார்த்தீங்கன்னா அபிராமி வீட்டில் என்ன விஷயம்லாம் நடந்துச்சோ அதை எல்லாத்தையுமே ரியா கிட்ட வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ரியா வந்து சொல்கிறாங்க, ரம்யா நீ நல்ல விஷயம் தான் பண்ணியிருக்க, அந்த தீபா என்னைக்கு கல்யாணம் பண்ணுறாளோ அதே நாளில் உன்னோட கல்யாணத்தையும் வச்ச பார்த்தியா, அதுதான் நீ பண்ணின நல்ல காரியம், நீ எதுக்கும் கவலைப்படாத ரம்யா, நான் சொல்கிற மாதிரி மட்டும் பண்ணு, கண்டிப்பாக கார்த்தி அன்னைக்கு கல்யாணம் பண்ணுறானோ அதே கல்யாணத்தை அன்னைக்கு கார்த்தி கையாலேயே உன் கழுத்தில் வந்து நான் தாலியை கட்ட வச்சிட்றேன் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து கேட்குறாங்க, இதெல்லாம் எப்படி ரியா முடியும்னு. அதெல்லாம் நான் நினச்சா கண்டிப்பாக முடியும், அந்த மாப்பிள்ளை கிட்ட வந்து கார்த்தியை பற்றி இல்லாத பொல்லாதத்தையெல்லாம் சொல்லி விடணும், கார்த்தி வந்து உன்னை லவ் பண்ணுற மாதிரியும் அப்படி இப்படின்னு சொல்லணும், அந்த தீபா வந்து இவ்வளோ நாளாக ஒதுக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறான் தீபாவை பிடிக்காததுனால அப்படி இப்படின்னு சொன்னோம்னா கண்டிப்பாக அங்கே இருக்கவங்க எல்லாருமே கார்த்தியை பற்றி ரொம்பவே தப்பு தப்பாக பேசுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணோட வாழ்க்கையவே அவன் கெடுத்துட்டானே அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்கவங்கெல்லாம் நினப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கார்த்தி வந்து உன் கழுத்தில் தாலி கட்ட வச்சிடலாம். அங்கே இருக்கவங்க எல்லாரும் என்ன பேசுவாங்கன்னா, ரம்யாவை மனசில் நினச்சிக்கிட்டு தான் தீபா கூட பல நாளாக கார்த்தி வந்து குடும்பம் நடத்தாமல் இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, உன்னோட வாழ்க்கையவே கெடுத்துட்டான், அதுக்கப்புறம் உனக்கு ஒரு மாப்பிள்ளை கிடைக்காது, அதனால வந்து கார்த்தி தான் தாலி கட்ட வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து அந்த இடத்துல வந்து நம்ம உருவாக்கிடலாம் ரம்யா, நீ எதுக்குமே கவலைப்படாத ரம்யா, கண்டிப்பாக நீ வேணும்னா பாரு, உன் கழுத்தில் வந்து அந்த கார்த்தி தான் தாலி கட்ட சொல்லுவான், அந்த தீபாவே வந்து தாலியை கட்ட சொல்லுவா பாரு அப்படிங்கிற மாதிரி ரியா பார்த்தீங்கன்னா ரம்யா கிட்ட வந்து சில ஆசை வார்த்தைகள்லாம் காமிக்கிறாங்க. உடனே ரம்யாவும் அந்த ஐடியாவை கேட்டுட்டு, நீ சொல்கிறது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது ரியா, கண்டிப்பாக இது படி மட்டும் நடந்துட்டுனா எனக்கு அதை விட சந்தோஷம் வேறு சந்தோஷமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே ரம்யா வந்து ரியா கிட்ட கேட்குறாங்க, ரியா அந்த தீபாவை சும்மா விட்டுறக்கூடாது, கல்யாணத்தை அன்னைக்கு தீபாவை ஏதாச்சும் பண்ணணும். ரம்யா என்கிட்ட அதுக்குமே ஒரு சூப்பரான ஐடியா இருக்குது ரம்யா, கண்டிப்பாக கல்யாணம் நடக்கிற அன்னைக்கு நான் வந்து ஒரு மாறு வேஷத்தில் வருவேன், ஆனால் நீ மட்டும் என்னை காட்டி கொடுத்துறாத ரம்யா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அதுக்கு உடனே ரம்யா வந்து சொல்லுவாங்க, ரியா நீ மட்டும் இருந்தால் தான் எனக்கு அது வந்து ஒரு பக்கபலமாக இருக்கும், இவ்வளோ தூரம் ரியா நீ ஹெல்ப் பண்ணுறதுனால தான் அந்த கார்த்திகவே என்னால் கல்யாணம் பண்ண முடிஞ்சிச்சு, நீ மட்டும் கரெக்டான நேரத்தில் இந்த ஐடியா கொடுக்கலன்னா கண்டிப்பாக கார்த்திக் வந்து என்னால் கல்யாணம் பண்ண முடியாது, அதனால் நீ மண்டபத்துக்கு வந்து கண்டிப்பாக நீ வரணும் அப்படிங்கிற மாதிரி ரம்யாவுமே சொல்லுவாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கல்யாண நாளும் வருது. இங்கே பார்த்தீங்கன்னா தீபா வந்து மைதிலி மீனாட்சி ரெண்டு பேரும் சேர்ந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரம்யாவுக்கு வந்து மேக்கப்லாம் போட்டு விட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ரம்யாவோட அப்பா பார்த்தீங்கன்னா அபிராமி கிட்ட வந்து சொல்கிறாங்க, சம்மந்தி எனக்கு வந்து தீபாவையும் ரம்யாவையும் பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது சம்மந்தி. இவங்க ரெண்டு பேர் கல்யாணமும் ஒரே மணமேடையில் நடக்கிறது எனக்கு அதை விட பெரிய சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரம்யாவோட அப்பா வந்து அபிராமி கிட்ட சொல்கிறாங்க. அப்போ உடனே அபிராமி வந்து ஆமாம் பின்ன இருக்காதா சம்மந்தி, ஏன்னா சின்ன வயசில் வந்து தீபாவும் ரம்யாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு நல்ல ஃப்ரெண்டு. இந்த கல்யாணம் வந்து அவங்க ரெண்டு பேரும் ஒரே மணமேடையில் நடக்கிறது அதுவே அவங்களுக்கு பெரிய சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சியை தான் காட்டுறாங்க. மீனாட்சி வந்து மைதிலி கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க மைதிலி, இந்த ரம்யா வந்து எதுக்கு தீபா கூட கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டான்னா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பிளான் பண்ணியிருக்கிறா. அதனால இந்த ரம்யா மேலே வந்து ஒரு கண்ணாவே இருக்கணும், கொஞ்சம் அசந்தம் கூட கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி ஏதாச்சும் பெரிய பிரச்சனை இருக்கும். மைதிலி இன்னைக்கு என்ன நடந்தாலும் சரி அந்த ரம்யா கிட்டேருந்து காப்பாற்றி கண்டிப்பாக தீபா கழுத்தில் வந்து கார்த்தி வந்து தாலி கட்ட வச்சிடணும், அதை நீங்களும் நானும் நினச்சா மட்டும்தான் முடியும் அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி வந்து மைதிலி கிட்ட சொல்கிறாங்க. அப்போ மைதிலியுமே சரி மீனாட்சி நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க, என்ன பிரச்சனை வந்தாலும் அதை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்துக்கலாம். ஆனால் யாராச்சும் இந்த மண்டபத்துக்கு சந்தேகப்படுற மாதிரி வந்தால் நீங்கள் வந்து என்கிட்ட சொல்லிடுங்க, அப்படி ஒரு வேளை வந்தால் கூட நான் வந்து உங்ககிட்ட சொல்லிடுறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா ஒரு வழியாக தீபாவுக்கு மேக்கப்லாம் போட்டு முடிச்சிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரம்யாவுக்கு எல்லாமே மேக்கப்லாம் போட்டு முடிச்சிடுறாங்க. ரியா என்ன பண்ணுறாங்கன்னா மாப்பிள்ளையோட அம்மாவையும் அப்பாவையும் கடத்தி வச்சிடறாங்க. கடத்தி வச்சுக்கிட்டு மாப்பிள்ளைக்கு வந்து கால் பண்ணுறாங்க. இங்கே பாரு, நான் சொல்கிற மாதிரி மட்டும் நீ பண்ணலைன்னா கண்டிப்பாக உங்கள் அம்மா அப்பாவோட கதையை வந்து இங்கேயே முடிச்சிருவேன். நீ வந்து கல்யாணம் நடக்கிறப்ப வந்து ரம்யா கழுத்தில் தாலி கட்டாமல் எழுந்திரிச்சு வந்து நான் சொல்கிறபடி நீ பேசணும். அப்படி பேசினீன்னா கண்டிப்பாக கார்த்தி வந்து ரம்யா கழுத்தில் தாலி கட்டுவான், அது மாதிரி கட்ட வைக்கணும். நீ மட்டும் நாங்கள் சொல்கிறபடி பேசலைன்னா கண்டிப்பாக உங்கள் அம்மா அப்பா வந்து நாங்கள் இங்கேயே குத்தி போட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து ஆள் வச்சு மிரட்டுறாங்க. அப்போ ரம்யாவுக்கு பார்த்த மாப்பிள்ளை என்ன சொல்கிறாங்கன்னா, மேடம் தயவு செஞ்சு எங்கள் அம்மா அப்பா விட்டுருங்க மேடம், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் அதுபடியே பண்ணிடுறேன் மேடம், வீணா வந்து எங்கள் அம்மா அப்பா வாழ்க்கையோட விளையாடாதீங்க மேடம் அப்படிங்கிற மாதிரி ரம்யாவுக்கு பார்த்த மாப்பிள்ளைன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தியும் ரம்யாவோட மாப்பிள்ளையும் மணமேடையிலேருந்து உட்காந்துருக்காங்க. அப்போ கார்த்தி பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து கண்டிப்பாக ஒரே நேரத்தில் ரெண்டு கல்யாணத்தையும் பண்ண சொல்லியிருக்காங்கன்னா இதுக்கு பின்னாடி இந்த ரம்யா வந்து ஏதாச்சும் கண்மேடையில் பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கார்த்தியுமே யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐயர் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் பொண்ணு அழைச்சிக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபாவும் ரம்யாவும் வராங்க. அவங்கவுங்க மாப்பிள்ளைக்கு பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. அப்போ உடனே ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா மாப்பிள்ளை கிட்ட வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு கரெக்டாக தாலி கட்டுற நேரத்தில் எல்லாரும் முன்னாடியும் நீ எந்திரிச்சு ஓடி போயிரு பொண்ணை பிடிக்கலன்னு சொல்லிட்டு, அப்படி மட்டும் நீ ஓடலைன்னா கண்டிப்பாக உன்னை இங்கேயே வந்து உங்கள் அம்மா அப்பாவை இங்கேயே கொன்று போட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, மாப்பிள்ளை கிட்ட வந்து ரம்யா வந்து சொல்கிறாங்க, உனக்கிட்ட ஃபோன் பண்ணி பேசினால அவள் வந்து என்னோடய ஃப்ரெண்டு தான், அவள் வந்து உங்ககிட்ட வந்து நிறைய விஷயத்த சொல்லி கொடுத்துருப்பா, அதே மாதிரி இந்த மேடையில் வந்து நீ பேசிட்டு இங்கேருந்து ஓடி போயிடுற, அப்படி மட்டும் நீ ஓடலைன்னா கண்டிப்பாக உங்கள் அம்மா அப்பா வந்து நீ உயிரோடையே பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி ரம்யா வந்து மாப்பிள்ளையை வந்து மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து மாப்பிள்ளை கிட்ட முன்னாடியே பேசியிருப்பாங்க, இந்த கல்யாணத்தில் எந்த பிரச்சனை வந்தாலும் சரி கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு நான் இருக்கேன், நீங்கள் தான் ரம்யா காலத்தில் வந்து தாலி கட்டணும் அப்படிங்கிற மாதிரி கார்த்தி பார்த்தீங்கன்னா முன்னாடியே பேசியிருப்பாங்க. மாப்பிள்ளையும் சரின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாலி எடுத்துகிட்டு போய்ட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரம்யாவோட தாலியையும் தீபாவோட தாலியையும் எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா மீனாட்சி மைதிலியும் ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட போய்ட்டு ஆசீர்வாதம் வாங்குறாங்க.
அப்போ உடனே ரம்யா பார்த்தீங்கன்னா கண்ணை காட்டுறாங்க. இப்போயே சொல்லுடா, இப்போயே நீ சொல்லிட்டு இங்கேருந்து ஓடிடு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா அப்படியே தயங்கிக்கிட்டே உட்காந்துருக்காங்க. அதை வந்து மீனாட்சியும் மைதிலியும் வந்து பார்க்குறாங்க. இந்த ரம்யா வந்து ஏதோ மாப்பிள்ளை கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கல மைதிலி அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி வந்து கேட்குறாங்க. அதுக்கு மைதிலி உடனே மீனாட்சி கிட்ட சொல்கிறாங்க, அதான் மீனாட்சி எனக்கும் தெரியல, அந்த ரம்யா வந்ததுலேருந்து மாப்பிள்ளை கிட்ட வந்து ஏதோ காதுக்குள்ளே பேசிக்கிட்டு தான் இருக்கிறா. ஆனால் அவள் என்ன பேசிக்கிட்டு இருக்கா, எது பேசிக்கிட்டு இருக்கான்னு தான் எனக்கு ஒன்றுமே தெரியலை அப்படிங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை கையில் கொண்டாந்து தாலியெல்லாம் கொடுக்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்தி என்ன பண்ணுறாங்கன்னா தீபா கழுத்துல வந்து தாலியை கட்டிடுறாங்க. மாப்பிள்ளையுமே ரம்யா கழுத்தில் வந்து தாலியை கட்டிடுறாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா செம கோபத்தில் எழுந்துருச்சு மாப்பிள்ளையை வந்து கன்னத்திலேயே அரைஞ்சிடுறாங்க. அதை பார்த்துட்டு அங்கே இருக்கவங்க எல்லாருமே செம்மையாக சாக்காயிடுறாங்க. அப்போ உடனே ரம்யாவோட அப்பா வந்து கேட்குறாங்க, இப்போ எதுக்குமா மாப்பிள்ளை வந்து கன்னத்தில் அரைஞ்ச அப்படின்னு. அதுக்கு உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, இவனை வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அதனால தான் நான் இவன் கன்னத்திலேயே அரைஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து சொல்கிறாங்க. அது கேட்டுட்டு ரம்யாவோட அப்பா வந்து செம்மையாக சாக்காயிடுறாங்க. அப்போ உடனே ரம்யாவோட அப்பா வந்து கேட்குறாங்க, உங்ககிட்ட தான் நாங்கள் 1000 தடவை கேட்டோம்ல, உனக்கு வந்து மாப்பிள்ளை பிடிக்கலன்னா நீ அப்பயே சொல்ல வேண்டியதானே, இப்போ எதுக்கு நீ இப்படி பண்ணுற அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அந்த நேரம் பார்த்து அபிராமியுமே ரம்யா என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு மாப்பிள்ளை பிடிக்கலன்னா அப்பயே சொல்ல வேண்டியதானே அப்படின்னு கேட்குறாங்க. அந்த நேரம் பார்த்து கார்த்திக் எழுந்திரிச்சு வந்து, அம்மா எல்லாத்தையுமே நான் சொல்கிறேம்மா, இந்த ரம்யா வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு எல்லா விஷயமுமே எனக்கு தெரியும். மாப்பிள்ளையோட அம்மா அப்பாவையும் கடத்தி வச்சுக்கிட்டு தான் இந்த மாப்பிள்ளையை வந்து மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. கல்யாணத்தில் எழுந்திரிச்சு பாதியிலேயே ஓட சொன்னாங்க மாப்பிள்ளையை. நான் தான் மாப்பிள்ளை கிட்ட பேசி ஒரு வழியாக அந்த ஒத்துக்க வச்சு ரம்யா கழுத்தில் வந்து தாலி கட்ட சொன்னேன். மாப்பிள்ளையோட அம்மாவையும் அப்பாவையும் இந்த மண்டபத்துக்கு பின்னாடி தான் அந்த ரியா வந்து கடத்தி வச்சிருக்காங்க. அது எல்லா விஷயமுமே எனக்கு தெரியுமா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, போலீஸ் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடும், வந்து அந்த ரியாவையுமே அரெஸ்ட் பண்ணிடும் அப்படின்னு கார்த்தி சொன்னதோட பார்த்தீங்கன்னா ரம்யாவோட அப்பாவுக்கு வந்து ரொம்பவே கோவம் வந்துடுது. பார்த்தீங்கன்னா ரம்யா கன்னத்திலே வந்து அரைகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா டைரியில் எழுதி வச்சிருந்த எல்லா விஷயத்தையுமே அந்த மண்டபத்தில் வந்து எல்லார் முன்னாடியுமே சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு அபிராமியும் ரொம்பவே சாக்காகிறாங்க, இப்படியா பண்ணியிருந்தா அந்த ரம்யா அப்படின்னு. ஆமாம் சமந்தி, ரம்யா வந்து இப்படி தான் பண்ணியிருந்தா, அதை எல்லாத்தையும் மறைக்கிறதுக்காக தான் ரம்யாவுக்கு வந்து நான் ஒரு கல்யாணம் ஏற்பாடு பண்ணினேன். ஆனால் கல்யாணத்தை பண்ணியுமே இந்த ரம்யா வந்து திருந்தலங்கும் பொழுது இவளை என்ன பண்ணுறதுனே தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரம்யாவோட அப்பா பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்பவே அழுதுகிட்டு இருக்காங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க சம்மந்தி, கண்டிப்பாக ரம்யா வந்து தெரிஞ்சிருவா சம்மந்தி. ரம்யாவை பற்றி விஷயத்தையெல்லாம் கேள்விப்பட்டு தீபா பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. ரம்யா வந்து என்னோட ஃப்ரெண்டாக பழகிக்கிட்டு ரம்யா வந்து எனக்கோ துரோகம் பண்ணியிருக்காளே அப்படின்னு நினச்சி தீபா ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மைதிலி மீனாட்சி சொல்கிறாங்க, தீபா இப்போயாவது இந்த ரம்யா பற்றி உனக்கு புரியுதா, இவளோட விஷயம் வந்து இப்போயாவது உனக்கு தெரிஞ்சிச்சு, இனியாவது இந்த ரம்யா கிட்டேருந்து நீ ஒதுங்கியே இரு அப்படிங்கிற மாதிரி மீனாட்சியும் மைதிலியும் சொல்கிறாங்க.